ஈரானில் வீடுகளில் சபை கூட்டம் நடத்தியதற்காக ஃபரீபா சகின் என்ற ஈரானிய பெண்கள் இருவருக்கும் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் வாழ்ந்து வந்த ஃபரீபா ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெஹ்ரானில் அவரது அப்போதைய வருங்கால கணவர் சொருஷ் மற்றும் நான்கு கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுடன் இணைந்து வீட்டில் சபை கூட்டம் நடத்தியுள்ளனர். இதை அறிந்த போலீசார் ஃபரீபாவையும் அவரது கணவர் மற்றும் நான்கு பேரையும் கைது செய்துள்ளனர். தண்டனைக்கான இடைவெளியில் இருந்தபோது ஃபரீபாவும் சொருஷும் திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இரண்டு வருடமாக தனிமை சிறையில் கழித்தனர். இவாஞ்சலிக்கல் கிறிஸ்தவ தேவாலயத்தை நிறுவி வழிநடத்தியதால் இவர்கள் தேசிய பாதுகாப்பிற்கு எதிராக செயல்பட்டதாக என கூறி தண்டிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரையும் கடந்த ஈஸ்டர் அன்று சிறைக்கு அழைத்து சென்றனர். ஐம்பத்தி ஓரு வயதான ஃபரிபா தலீர் இப்பொழுது ஈரானின் மோசமான எவின் சிறையில் இருக்கிறார். அது ஈரானின் சித்திரவதை சிறைச்சாலை என்று அழைக்கப்படுகிறது. சக்கின் மெஹ்ரி பெஹிஜாதி லகான் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இதேபோல குழந்தையை பெற்றிருக்கும் மெஹ்ரி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபதில் கைது செய்யப்பட்டு நான்கு பெண்களின் மாற்றுக்குழுவில் இருந்தார். ஏனெனில் அவர்கள் ராஷ்டியில் உள்ள ஒரு தேவாலயத்தை சேர்ந்தவர்கள். ஒவ்வொரு பெண்ணும் தேசிய பாதுகாப்பிற்கு எதிராக செயல்பட்டதற்காக இரண்டு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெற்றனர். ஈரானில் கிறிஸ்தவ அடக்குமுறை இப்படிதான் இருக்கிறது. ஈரானிய சகோதரிகளான ஃபரீபா மற்றும் சக்கீனுக்காக பெயர் சொல்லி ஜெபியுங்கள்.